ஜெய் காளி, ஜெய் காளி, ஜெய் வராகி, ஜெய் வராகி. நான் உங்கள் வராகி பாலா சித்தர் ஸ்ரீலஸ்ரீ பாபுஜி சுவாமிகள். எனது அஸ்வாருடா வாராகி யூடியூப் சேனல் மூலியமாக தமிழக மக்களாகிய உங்களையும் மற்றும் உலக மக்களையும் இந்த பதிவின் மூலமாக சந்திக்க வந்திருக்கிறேன். உச்சிஷ்ட கணபதி வரலாறு, உச்சிஷ்ட கணபதியினோட வழிபாட்டோட விளக்கம். இந்த உச்சிஷ்ட கணபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவனுக்கும் பார்வதிக்கும் பிறந்த ஒப்பற்ற மகன் தான் இந்த விநாயகன். இந்த விநாயகமூர்த்தி உச்சிஷ்ட கணபதி சிவனோட நெற்றிக்கண் தீப்பிழம்பிலிருந்து பிறந்தவர். இந்த உச்சிஷ்ட கணபதியினோட வரலாறை பார்த்தீங்கன்னா, சிவனுக்கும் பார்வதிக்கும் பிறந்த இந்த உச்சிஷ்ட கணபதி. உச்சிஷ்ட கணபதி அப்படின்னா ஒரு மனிதன் தன்னுடைய வாயில் சுரக்கக்கூடிய உமிழ்நீர் தான் இந்த உச்சிஷ்ட கணபதி. அதுதான் அமிர்தம் அப்படின்னு சொல்லக்கூடியது. தெய்வாம்ச நிலையில் உள்ள ஒவ்வொருவருக்கும் இந்த உமிழ்நீர் அமிர்தம் சுரத்தலை, அந்த நிகழ்வு உமிழ்நீர் சுரத்தல் நிகழ்வுடைய நிகழ்வு நடந்தால் தான் அவருக்குள்ள உடம்புல வியாதிகள் வராமல் இருக்கும். அப்பேற்பட்ட அந்த உமிழ்நீராக விளங்கக்கூடிய சக்தி உச்சிஷ்ட கணபதி. எச்சில் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த உச்சிஷ்ட கணபதி பிறப்பின் வரலாறு தன்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரம்மாவுடைய மகளாக இருக்கக்கூடிய, அதாவது பார்த்தீங்கன்னா பிரம்மா பிரம்மாவுக்கும் சரஸ்வதிக்கும் பிறந்த ஒரு மகள் நீல சரஸ்வதின்னு பேர். இந்த நீல சரஸ்வதியை சிவனிடத்திலையும் பார்வதியிடத்திலையும் மணப்பதற்காக ஒரு தடவை விநாயகமூர்த்தி சிவனிடத்தில் கேட்டார். தாயை போல எனக்கு தாராமிச்சா நான் திருமணம் செஞ்சுக்க தயார் அப்படின்னார். அப்போ அந்த விஷயத்திற்காக அவதாரம் எடுத்த ஒரு அவதாரம் தான் பார்வதாதேவியே பிரம்மாவுடைய சரஸ்வதியும் பிரம்மா வயத்தில் பெண்ணாக பிறந்து உருவெடுத்து சிவனே நெற்றிக்கண் தீப்பயமிலிருந்து உதிர்ந்த உச்சிஷ்ட கணபதியாக மாறி சிவன் உச்சிஷ்ட கணபதியாகவும் பார்வதி நீல சரஸ்வதியாகவும் பிறந்த வரலாறே உச்சிஷ்ட கணபதி சமேத நீல சரஸ்வதி ஆகும். அப்போ இந்த நீல சரஸ்வதிக்கு ஒரு சாபம் இருக்கு. பிரம்மா ஒரு தடவை பூஜையின் போது இந்த நீல சரஸ்வதியானவளை பூஜைக்கு உண்டான பொருளை எடுத்து கொடுக்கும்படி தன் மகளான நீல சரஸ்வதியை அழைச்சார். அப்போ அந்த அம்மா முகம் சுளித்த காரணத்தினால பிரம்மா கோவப்பட்டு, நீ ஒரு பேரரக்கியாக போக கடவுதுன்னு சாபம் கொடுத்தார். மனிதர்களை உண்டு தினம் தினம் அரக்கியாக நீ திரிந்து அலைந்து நிகழ வேண்டும் என்று சாபத்தை கொடுத்தார். அப்பொழுது சரஸ்வதியாகப்பட்ட அந்த அம்மா தன் மகளுக்கு சாபம் கொடுத்துட்டீங்களே சுவாமின்னு பிரம்மாவிடத்தில் வேண்டி வணங்கி கேட்டதன் பெருமாக சாப விமோச்சனம் தந்தார். இந்த சாப விமோச்சனம் தான் யார் உன்னை தொட்டு உன்னை அடக்கி உன்னுடைய முழு சுயரூபத்தை நீக்குகிறாரோ அவரே உனது கணவனாக வருவார், அவர் உலகத்தின் மிக பெரிய ஒரு கடவுளாகவும் இருப்பார் அப்படின்னு வரந்தரார். அப்போ நீலசரஸ்வதி உச்சிஷ்ட கணபதியோட மனைவியாக அமைவதற்கான காரணங்கள் இவ்வாறாக நிகழ்கிறது. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த நீலசரஸ்வதி வந்து பெரும் அரக்கியாக போன சாபத்தினால அரக்கியான அந்த நீலசரஸ்வதி தினம் ஒரு மனிதர்களையும் மட்டுமல்ல, உலகத்தில் காணக்கூடிய அத்தனை மனிதர்களையும் சாப்பிட்டு தன் பசியை போக்கும்படியான பேர் அரக்கியாக மாறிட்டான். இந்த நிகழ்வு வந்து பூலோகத்தில் நடந்து கொண்டிருக்கு. அப்போ சிவபெருமான் இடத்துல மக்கள்லேருந்து தேவர்கள்லேருந்து எல்லோருமே போய் முறையிடுறாங்க. ஒரு பெரும் அரக்கி வந்து மனிதர்களையும் மற்ற மிருகங்களையும் எல்லாத்தையுமே சாப்பிட்றா, இது பேரழிவுக்கான மிகப்பெரிய ஒரு சக்தியாக இருக்கிறது, இதை அடக்குவதற்கு உபயம் கேட்குறாங்க. அப்போ சிவபெருமான் ஒவ்வொரு தேவர்களையும் அனுப்பிச்சு பார்க்குறாரு, யாரும் அவளை வெல்ல முடியல. மிகப்பெரிய ஒரு போராகவே மாறிவிடுகிறது. அந்த போரில் யாராலையும் ஜெயிக்க முடியல. அப்போது பார்க்குறாங்க, எல்லோராலையும் அடக்க முடியாமல் ஓடி சிவபெருமானுடைய அத்துணை துணை தேவதைகளும் அத்தனை பரிவார தேவதைகளும் போய் அடக்க முடியாமல் அந்த அரக்கிய மிகப்பெரிய போராக வெடிக்கிறது. அந்த போர் நிகழ்வில் கடைசியாக விநாயகமூர்த்தி வந்து சிவனிடத்தில் ஒரு வரம் கேட்கிறார். அந்த அரக்கியை நான் அடக்கி வந்தால், பிரம்மாவுடைய மகளாக விளங்கக்கூடிய நீல சரஸ்வதியை நான் அடக்கி வந்தால் எனக்கு முழு முதற் கடவுள் என்ற பட்டத்தை நீங்கள் தர வேண்டும் என்று சிவனிடத்தில் வேண்டார். அப்போ பார்த்தீங்கன்னா சிவபெருமானும் அதுக்கு சம்மதம் தெரிவிக்கிறார். பேர் அரக்கியான அந்த நீல சரஸ்வதி பூலோகத்தில் உள்ள அத்துணை மனிதர்களையும் மிருகங்களையும் பிடிச்சி சாப்பிடும் பேர் அரக்கியாக மாறி மிகப்பெரிய ஒரு போராக வெடிக்கிறது. அந்த போரில் விஷ்ணுலேருந்து இந்திரன்லேருந்து யமதேவன்லேருந்து காலதூதர்கள் வரைக்கும் யாராலையும் அந்த பேர் அரக்கி நீல சரஸ்வதியான பிரம்மாவுடைய மகளை ஜெயிக்க முடியல. அப்போது உச்சிஷ்ட கணபதியான விநாயகமூர்த்தி சிவனிடத்தில் போய் எனக்கு இந்த வரம் தருவதாக இருந்தால் அந்த அரக்கியை நான் ஜெயிச்சு வரேன்ட்டு போருக்கு கிளம்புறார். போருக்கு போய் அந்த அரக்கியை பார்க்குறார். பார்த்தவொடனே அந்த அரக்கியோட யோனிலிருந்து ஒரு சொட்டு ரத்த பூமியில் இருந்தால் ஓராயிரம் கோடி அரக்கர்கள் உருவாக்கிட்டே இருக்காங்க.
அப்போது பூமியில் விழையக்கூடிய அந்த ரத்தத்தில் அரக்கர்கள் உருவாகிட்டே தான் இருக்காங்க. அரக்கர்கள் அழிந்த பாடு இல்லை, போரும் முடிவுக்கு வந்த பாடு இல்லை. இந்த நிலையை பார்க்குறார் விநாயகமூர்த்தி. முதல்ல அந்த ரத்தம் ஒழுவுறத சொட்டுறதை, யோனிலிருந்து சொட்டக்கூடிய ரத்தத்தை நிறுத்திட்டா இந்த அரைக்கியோட ஆணவம் அடங்கிடும்ன்ற யோசிக்கிறார். தன்னுடைய சூட்சும தாந்திரிகத்தால் அந்த அரைக்கி இடத்துல கிட்ட போய் உங்கள்கிட்ட ஒரு பத்து நிமிஷம் நான் பேசிட்டு அதுக்கப்புறம் நீ நானும் போர் பண்ணுறதை பற்றி யோசிப்போம் அப்படின்னு சொல்கிறார். அந்த அம்மாவும் சரி அசைஞ்சு வராங்க. அசைஞ்சு அவரிட அருகின் இடத்துல வர்றப்போ விநாயகமூர்த்தி தன்னுடைய தாந்திரிகத்தால் முதல்ல யோனியால் அவளை அரவணைச்சி, அவளுடைய யோனி அந்த துதிக்கையால் அவளை அரவணைச்சி அவளுடைய யோனியை அந்த ரத்தம் வருவதை அந்த துதிக்கையால் அடைக்கிறார். அடைச்ச உடனே அந்த அம்மாவுக்கு வெட்கி தலை குனிஞ்சு.